வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம vayalnadu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நீங்கள் சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்லோகம் சொல்லாமல் விரதம் முடிக்கக்கூடாது. முருகரோட அருள் உங்களோட வீட்டுக்கே வந்து சேரும். சஷ்டியோட கடைசி நாளில் தான் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் வந்து சொல்லணும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். மற்றும் சஷ்டி சம்மந்தமான கண்டிப்பாக விரதம் இருக்கக்கூடியவர்கள் அனை அனைவருமே இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள்.
என்பதே Murugan மீது அன்பு, பக்தி, நம்பிக்கை கொண்ட அனைவருக்குமான ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு நாளாக வந்து கருதப்படுது. ஆறு நாட்கள் விரதம் இருந்த பிறகும் அந்த விரதம் முடியும் நேரம் ஒரு மிக புனிதமான தருணம். அந்த நேரத்தில் சொல்லப்படும் ஒரு சின்ன ஸ்லோகம் தான் உங்களோட வாழ்க்கையே அப்படியே மொத்தமாக வந்து மாற்றிடும். இந்த ஸ்லோகத்துக்கு அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த விஷயத்திற்காக வேண்டுதல் இருந்தீங்களோ அந்த வேண்டுதலை நிறைவேற்றி தர்றதுக்கான ஒரு மிகப்பெரிய வலிமை வந்து சக்தி வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து இருந்துகிட்ருக்கு. இந்த ஸ்லோகம் சொல்லும்போது Murugan உங்கள் மனசு முழுக்க வந்து நீங்கள் நன்றி சொல்லும் விதமாக இந்த ஸ்லோகம் வந்து இருந்துகிட்ருக்கும். விரதம் முடிச்சிட்டோம் நம்பிக்கையோடு வந்து பார்த்திங்கன்னா நான் முருகருக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு விரதம் கடுமையாக இருக்க முடியுமோ இருந்து உங்கள் நம்மளுடைய விரதத்தை வந்து முருகருக்கு வந்து என்னுடைய பக்தியை வந்து முருகருக்கு வந்து தெரிவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உண்மையாக வந்து உணரணும். அதே உணர்ச்சியோடு இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலானது வந்து கண்டிப்பாக நிறைவேறும். இதை எப்பொழுது சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, சஷ்டி விரதத்தோட கடைசி நாளன்று சூரசம்ஹாரம் இருபத்தேழாம் தேதி பார்த்துட்டு நீங்கள் முடிக்கிறதா இருந்தால் இருபத்தி ஏழாம் தேதி நீங்கள் இந்த ஸ்லோகத்தை விரதத்தை முடிக்கும்போது, பூஜையை முடிக்கும்போது இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு தான் நீங்கள் முடிக்கணும். அப்படி இல்லாட்டி இருபத்தி எட்டாம் தேதி நீங்கள் திருக்கல்யாண வைபவம் பார்த்துட்ட பிறகு முடிக்கிறதா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அன்றைய நாள் வந்து சொல்லுங்கள். ஆனால் கட்டாயமாக இதை சஷ்டி விரதம் இருந்த அனைவருமே இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லி தான் வந்து முடிக்கணும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ வாங்க அந்த ஸ்லோக வரிகள் என்னன்றதை பார்த்துடலாம். வெள்ளி மலையான் வேலவன் தாமரை மலர்பாதம் போற்றி வினைகள் எல்லாம் தீர்த்து அருள் புரியும் முருகனே சரணம். மறுபடியும் சொல்கிறேன், வெள்ளி மலையான் வேலவன் தாமரை மலர்பாதம் போற்றி வினைகள் எல்லாம் தீர்த்து அருள் புரியும் முருகனே சரணம். இதுதான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய அனைவரும் சொல்ல வேண்டிய, சொல்லி முடிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு முறை வந்து சொல்லுங்கள். அதாவது அறுபடை முருகருக்கும் போகிற மாதிரி இந்த ஸ்லோகம் வந்து காணிக்கையாக செலுத்துகிற மாதிரி அறுபடை முருகருக்கும் நன்றி சொல்லும் விதமாக ஆறு முறை வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்னன்றதை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முருகனின் திருவேல் போல நம் வாழ்க்கையில் உள்ள தடைகள் வந்து வெட்டி கொண்டு போகட்டும். அவர் பாதத்தை நினைச்சாலே நம் பாவங்கள் வினைகள் நீங்கிடும். மனதுக்கு அமைதியும் வீட்டுக்கு ஐஸ்வர்யமும் வந்து சேரும்.
இந்த ஸ்லோகத்து இந்த ஸ்லோகத்தோட முக்கியத்துவமே வந்து நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகள் எல்லா விஷயமும், நமக்கு என்னென்ன விஷயங்கள் நம்மளோட சந்தோஷத்துக்கும் நம்மளுடைய எல்லா விதமான நல்லதுக்கும் தடையாக இருக்கோ அது வந்து முருகரோட வேலை கொண்டு எல்லாமே வந்து எல்லாமே வந்து அழிஞ்சு போகணுன்றது தான் இந்த ஸ்லோகத்தோட மிகப்பெரிய வலிமையும் கூட. அப்போது முருகரோட அருள் வேல் கொண்டு நம்மளுக்கு எல்லாமே தடைகள் எல்லாமே நீங்கிச்சுன்னா நமக்கு நடக்க வேண்டிய அனைத்து நல்லதுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்கும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப அருமையாக இந்த வரிகளில் வந்து சொல்லியிருக்காங்க ஸ்லோகத்தில். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி உங்களுடைய அந்த கந்த சஷ்டி விரதத்தை வந்து நிறைவு செய்யுங்க கடைசி நாள் அன்று. சஷ்டி முடிந்ததும் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைவு செஞ்சது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் கூட தொடர்ந்து உங்களால் எப்போல்லாம் முடியுதோ, மேபி நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகரை வேண்டுறதா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் எப்போல்லாம் நீங்கள் பூஜை செய்கிறீங்களோ இந்த இந்த ஸ்லோகத்தை வந்து ஒரு முறையாச்சும் நீங்கள் சொல்லிட்டு வரலாம். அது உங்களோட விருப்பப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப இந்த ஸ்லோகத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதிகமாக சொல்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளோட வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் தடைகள் எல்லாமே நீங்கிட்டு வரும். நமக்கான எல்லா விதமான நல்லதுமே வந்து நடக்கும். நீங்கள் எதை நினச்சி வேண்டுறீங்களோ அது அப்படியே கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெள்ளி மலையான் அருளால் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நல்லதும் முருகரோட அருளால் கிடைக்கிறதுக்கு உதவியாகவே இருக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த ஸ்லோகத்தோட வரிகளை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுற தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. நன்றி.